வியப்பு மிகு வெண்பா மாலை. வியப்பு மிகு வெண்பா மாலை. கவிஞர் வயலூரான் என்று அழைக்கப்படும் தென்மராட்சி கல்வயலை பிறப்பிடமாக கொண்ட மூத்த அரச முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர் திரு செல்வராஜா சுதாகரன் அவர்களுடைய 12வது நூலாக 1000 நேரிசை வெண்பாக்களை கொண்ட வெண்பா மாலை மரபு கவிதை நூல் வெளிவருவது பாராட்டுக்குரியது. புலவர்க்கு வெண்பா புலி என்று சொல்வார்கள். தமிழ் யாப்பு வடிவங்களில் சிக்கலானதும் மிக மிக நுட்பமான ஓசை விடயங்களை கொண்டதும் கவிஞர்களாலும் பண்டிதர்களாலும் கூட கையாள கடினமானதுமான யாப்பு வடிவம் வெண்பா ஆகும். அத்தகைய கடினமான யாப்பு வடிவத்தில் முன்னோர் எத்தனை பெரும் பாய்ச்சல்களை பாய்ந்திருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்த்தால் வியப்பல்ல, மலைப்பே தோன்றும். குறள் வெண்பாவில் திருக்குறளை திருவள்ளுவரும், நேரிசை வெண்பாவில் நளவெண்பாவை புகழேந்தி புலவரும் தனித்துவமாக பாடியதுடன் தொடர்ந்து கம்பர், ஒட்டக்கூத்தர், காளமேகப் புலவர், ஔவையார், பட்டினத்தடிகள் முதல் பிற்காலத்தில் பாரதியார் வரை பல புலவர்களும் இவ்வடிவத்தில் அழியா புகழ்மிகு கவிதைகளை ஆக்கி படைத்திருக்கிறார்கள். ஈழத்திலும் பல புலவர்கள் வெண்பாக்களை கையாண்டு இருக்கிறார்கள். ஈழத்தின் தமிழ் கவிதை பிதாமகர்களில் ஒருவரான கவிஞர் முருகையன் இவ்வெண்பா யாப்பில் ஒரு விஞ்ஞானம் சார்ந்த குறுங்காவியமே பாடியிருக்கிறார். புழக்கத்தில் சில வெண்பா வகைகள் காணப்பட்டாலும் அதிக பயன்பாட்டில் இருப்பவை நேரிசை வெண்பாக்களே. இந்நேரிசை வெண்பாவுக்கு எளிய உதாரணங்களாக ஆயகலைகள் 64யினையும், பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும், துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் போன்ற கவிதைகளை கூறலாம். இவ்வாறானவை பார்க்க கேட்க எளிமையான யாப்பு வடிவம் போல தோன்றினாலும் மிக மிக நுட்பமானவை, எவரையும் தடக்கி விழ வைக்கக்கூடியவை என்பதை கற்றோர் அறிவர். அவ்வகையில் 1000 நேரிசை வெண்பா பூக்களை யாப்பு நுட்பம், பொருள் நுட்பம் என்பன சிதையாமல் ஓர் அழகான ஆரமாக கோர்த்து இந்நூலை ஆக்கி வழங்கிய வயலூரானை பாராட்டாமல் இருக்க முடியாது. இன்று வெண்பாக்களை எழுதும் தமிழக ஈழக் கவிஞர்கள் புலவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். ஏனெனில் இந்த யாப்பு நுட்பத்தை, அதாவது எழுத்து தளை பிழைக்காமல் பிசகாமல் எழுதுவதில் உள்ள யாப்பு அறிவின்மை, போதிய பரிச்சயமற்ற தன்மை, தவறு விட்டு விடுவோமோ என்ற பதற்றம் என்பவை இவ்வடிவத்தை பலரும் கையிலெடுக்காமைக்கான காரணங்கள் எல்லாம். ஒரு எழுத்து தவறும் இதனை தலை தட்டியதாக, ஒரு எழுத்து தவறும் இதனை தலை தட்டியதாக வெண்பா என்னும் வடிவில் சேர்க்க விடாததாக மாற்றிவிடும். பலர் தலை தட்டினாலும் ஓரளவு இவ் ஓசையை ஒத்து வெண்பா எழுதி அது வெண்பா, வெண்மை மிகுபா என திருப்திப்பட்டு கொள்ளும் அவலமும் அபத்தமும் கூட இன்று காணப்படுகிறது.
ஆனால் ஓரளவு ஆர்வமும் ஓசை பரிச்சயமும் யாப்பறிவும் அனுபவமும் பெற்றுள்ள வயலூரான் இச்சாதனையை படைத்து காட்டியிருக்கிறார். அவர் இவ்வாறு அனாயாசமாக 1000 வெண்பாக்களை எழுதியது இந்த தலைமுறையில் மரபு கவிதை துறையில் வேறெவரும் செய்ய உண்ணா செய்யாத மகத்தான சாதனை என்றால் மிக இல்லை. தமிழ் கவிதை மரபானது ஓசை அடிநாதமாக கொண்டது. ஒவ்வொரு எழுத்தும், அதாவது குறில், நெடில், ஒற்றுக்களும் ஓசை பிரமாண அடிப்படையை தீர்மானிக்கின்றன. 2 அல்லது 3 எழுத்துக்கள் இணையும் போது இரண்டாம் கட்டமான அசைகள் உருவாகின்றன. 2 வகையான அசைகளான நேரசை, நிறையசை என்பன உள்ளன. இந்த அசைகள் இணைந்து மூன்றாம் கட்டமாக சொற்கள் அல்லது சீர்கள் உருவாகின்றன. அதாவது உலகிலுள்ள அனைத்து சொற்களும் மேற்படி இரு அசைகளால் ஆனவை என்பது மிக மிக வியப்புக்குரியது. இந்த ஓசை நுட்பத்தை எமது முன்னோர்கள் கண்டறிந்துள்ளார்கள் என்பதும், இந்நுட்பம் தொடர்பாக ஏனைய மொழிகளின் வல்லுநர்கள் கூட பெரிதாக அறிந்து அலட்டிக் கொள்ளவில்லை என்பது முக்கியமானது. உதாரணமாக அம்மா என்ற சொல் அல்லது சீர் அம் மா என பகுக்கப்பட்டு அது நேர் நேர் என்ற ஓசை ஒழுங்குள்ள அசைகளால் ஆனது என்பதனை காணலாம். இதுவே ஆங்கிலத்தில் மம்மி என்ற சொல் அல்லது சீர் மம் மீ என பகுக்கப்பட்டு நேர் நேர் என வரும் என்று கூறலாம். இதே போல கணவன் என்ற சொல் அல்லது சீர் கணவன் என பகுக்கப்பட்டு நிறை நேர் என்ற அசைகளால் ஆனதனை காணலாம். இத்தகைய சொற்கள் அல்லது சீர்கள் இணையும் பொழுது கவிதை ஒன்றின் அடி ஒன்று தோன்றும். இவ்வாறான பல அடிகள் சேர்ந்தால் அது கவிதையாகும். மேலும் அடுத்தடுத்த இரு சொற்கள் அல்லது சீர்களுக்கிடையில் ஓசை ஒழுங்கை மேலும் சீராக பேணும் இணைப்பு தளை எனப்படும். வெண்பாவில் சொற்கள் அல்லது சீர்களுக்கிடையில் வெண்தளை எனும் விசேட தளை காணப்படல் வேண்டும் என்பது கண்டிப்பான விதி. அவ்வாறு வெண்தளை காணப்படாத விடின் அது தளை தட்டியதாக, அதாவது வெண்பாவாக கருத முடியாததாகிவிடும். இந்த தளை நுட்பத்தை தெளிவாக கற்றறிந்து ஓசை ஒழுங்கை அனுபவபூர்வமாக அகப்புறச் செவிகளில் உணரும் ஒருவராலேயே சீரான வெண்பாவை படைக்க முடியும். இந்த விபரீத விளையாட்டு ஏனென எண்ணியே பலர் வெண்பாவே வேண்டாம் என்று தூர விலகி ஓடுகிறார்கள். ஆனால் வயலூரான் இந்த சவாலையை ஏற்று அதனை சாதனையாக்கி இருக்கிறார். வயலூரான் அவர்கள் யாழ்ப்பாண தமிழ்ச்சங்க ஏற்பாட்டில் நல்லை ஆதீனத்தில் சில ஆண்டுகளுக்கு முன் நடத்தப்பெற்ற முதலாவது மரபக் கவிதை பயிலரங்கில் ஆர்வத்துடன் பங்கு பற்றியவர். அவ்வகுப்புகளை எமது மூத்த கவிஞர் சோவண்ணா பத்மநாதன் அவர்களும் நானும் வார இறுதி நாட்களில் நடத்தினோம். யாப்பு தொடர்பான விடயங்களை நான் ஏற்கனவே கவிஞர் முருகையனிடம் கற்றுக்கொண்ட பாணியில் உதாரண கவிதைகளுடன் ஊடாக எடுத்துரைப்பேன். கவிஞர் சோப்பா அவர்களும் ஒவ்வொரு கவிதை யாப்பு வடிவங்களுக்கும் தேர்ந்தெடுத்த பிரபலமான கவிதைகளை அச்சுப்பிரதியாக்கி வழங்கி ஒவ்வொரு யாப்பினதும் திட்ப நுட்பங்களை விளங்கப்படுத்துவார்.
அவ்வகுப்புகளில் சுதாகரன் உட்பட பலர் மிக ஆர்வத்தோடு கலந்து கொண்டு யாப்பு வடிவங்களை அவற்றின் நுட்பங்களை அறிந்து அவற்றை பரிச்சயப்படுத்தி சிறிது சிறிதாக அவற்றை கையாளும் திறமையை பெற்றுக்கொண்டனர். மிக எளிமையான யாப்பு வடிவமான அகவல் மற்றும் விருத்த வகைகளை அவர்களில் பலர் சிறப்பாக எழுதத் தொடங்கியும் இருந்தனர். வெண்பாவின் நுட்பங்களை உள்வாங்கி தட்டு தடுமாறி தலைகளின் ஒழுங்கை தவறவிடாமல் தொடக்கத்தில் பொருளை கணக்கிடாமல் வெண்பாவை எழுத முயன்ற சிலரில் சுதாகரனும் ஒருவர். ஆனால் அவரின் இடையறாத முயற்சி, தேடல், வாசிப்பு, அனுபவம் என்பன இக்குறுகிய காலத்தில் 1000 நேரிசை வெண்பாக்களை ஆக்கி அதனை நூலாக வெளியிடும் துணிவை அவருக்கு வழங்கியிருக்கிறது. அவருடைய நூல் காப்புச் செய்யுளோடு தொடங்கி காவிய வடிவில் இல்லாமல் வெவ்வேறு விடயங்களை ஏதோ ஒரு ஒழுங்கு தொடர்ச்சியை அடிப்படையாக பேசிக்கொண்டு வருகிறது. காப்புச் செய்யுளின் முதல் வெண்பா, வேதவனம் தன்னில் விரும்பியுரை நாதனே ஏதமின்றி என்றனது இம்முயற்சி பூதலத்தில் சாதனை செய்திட தன்னருளே தந்தெனக்கு பாதகம் வந்திடாமல் பார் என்று தன் குலதெய்வத்திடம் வேண்டி நிற்கிறது. வெவ்வேறு தெய்வங்களிடம் நேரிசை வெண்பாவில் வேண்டுதல் வைக்கும் இவர் அன்னையொரு ஆலயம், தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, ஆசானை போற்றுதல் அறம், இருமனம் இணைந்த இல்லறம், வேடதாரி உறவுகள், கற்பீர் மரபு கவி, செல்லிடப் பேசியின் சிறப்பும் சீரழிவும் என்று தொடர்ந்து குடும்பம், சூழல், சமயம், சமூகம், இலக்கியம், அரசியல், அன்றாட அனுபவங்கள், தத்துவார்த்தம் என வெவ்வேறு தளங்களில் தடங்களில் தனது அனுபவங்களை வெண்பாக்களாக பாடி பொன்மொழி வெண்பாக்கள் நன்றி செலுத்துவேன் நான் என்ற தலைப்புகளுடன் நிறைவு செய்து அசத்தியிருக்கிறார். 1000 வெண்பாக்களையும் அக்குவேறு ஆணிவேறாக ஆராய்ந்து நயப்புரை வழங்குவது லேசான காரியமில்லை. பதச்சோறுகளாக சில வெண்பாக்களின் சிறப்புகளை எடுத்துரைக்க முயல்கிறேன். அறுசுவை உண்டியை ஆக்கியே ஊட்டி பொறுமையும் காத்து புவியில் உறுதியாய் எங்களின் வாழ்வில் இனிமையும் கூட்டவே சங்கடம் தீர்ப்பாளே தாய் என தாயின் பெருமை பேசி, வெண்பா விருத்தம் விரும்பும் கலிப்பாவாய் மண்ணில் மலர்ந்து மணம் பரப்பும் எண்ணிலா பாக்கள் பலவிந்த பாரினிலே உண்டாமே, பாக்கள் பலவிந்த பாரினில் உண்டாமே ஆக்க முயல்வோம் அறிந்து என தமிழ் மரபின் புகழ்வாடி, தொலைவினில் உள்ளோர் தொடர்பும் கிடைக்கும் அலைச்சல் அகலும் அறிவாய் நிலையாய் வளரும் தொழில்நுட்ப வாழ்வினில் நிலையாய் வளரும் தொழில்நுட்பம் வாழ்வினில் தந்த உளமகிழ் பேசி உணர் என கைபேசி புகழ் சொல்லி, முன்னோர் எமக்காய் முகிழ்த்த முதுமொழிகள் என்னாலும் காக்குமே எம்மையும் இந்நாளில் ஆங்கதை எண்ணி அதற்கேற்ப வாழ்ந்திட ஈங்கு வராதே இடர் என்று எனவும் நம்பி, சின்ன இடையசையை சிங்காரம் காட்டுகிறாய், சின்ன இடை அசைவால் சிங்காரம் காட்டுகிறாய், அன்ன நடை அழகால் ஆணினத்தை பின்னாடி சுற்றவே வைக்கின்றாய், சுந்தரியே நீ என்ன பற்றியே நீ என்னை பற்றியே வாழ்ந்திடப்பார், சின்ன இடையசைவில் சிங்காரம் காட்டுகிறாய், அன்ன நடை அழகால் ஆணினத்தை பின்னாடி சுற்றவே வைக்கிறாய், சுந்தரியே நீ என்னை பற்றியே வாழ்ந்திடப்பார் என காதலில் வீழ்ந்து, பண்டை தமிழரின் பண்பான ஆட்டங்கள் விண்டுமே போனதோ வீழ்ந்ததென மண்ணினில் எல்லோரும் எண்ணி இருந்திங்கு வாடுகிறார், நல்லபடி காண்போமே நாம் என்று பாரம்பரிய விளையாட்டுக்களை மீள விளையாட முயன்று, செய்யும் தொழிலையே தெய்வமாய் எண்ணினால் உய்யும் வழிகள் உயருமே, பொய்யை புவியினில் பேசினால் புண்ணியம் போகும் தவிப்பும் தொடருமேதான் என்ற மெய்யுணர்ந்து, ஆழ்கடல் சென்றே அருஞ்செல்வம் தேடினால் வாழ்வில் பெறலாம் வளமெல்லாம் தாழ்வின்றி நல்லுலகில் நாமும் நலமுடன் வாழ்ந்திடச் செல்வத்தை சேர்த்தல் சிறப்பு என பொருளின் பெருமை பகர்ந்து, தேவையை நாடி தினமும் வருவோரின் தேவையை நல்லபடி தீர்த்திடவே ஆவலாய் போற்றியே செல்வருன் பொன்னடி தன்னையே ஏற்றுவார் என்று உணர் என அரச சேவையர்க்கு அறிவுரை செய்து, நல்லைப்பதியோனே நம்பினோர் காவலனே அல்லல் அகற்றும் அழகனே தொல்லைகள் இப்பாரில் நீங்கிட இன்னருள் தந்தமை தப்பாமல் நீயுமே தாங்கு என நல்லூரானின் தாழ்பணிந்து, தமிழ்ச்சங்கம் தந்த தகைசால் பயிற்சி அமிழ்தின் இனிதாய் அமைந்து தமிழினில் நன்றுமே பாக்கள் நானியற்ற வைத்தது நன்றி செலுத்துவேன் நான். தமிழ்ச்சங்கம் தந்த தகைசால் பயிற்சி அமிழ்தின் இனிதாய் அமைந்து தமிழினில் நன்றுமே பாக்களை நானியற்ற வைத்தது நன்றி செலுத்துவேன் நான் என்ற நன்றி அறிதலையும் வழங்கி நூலினை நிறைவு செய்கின்றார். இவை நான் ஏலவே சொன்னது போல பதச்சோறுகளே. 1000 வெண்பாக்களில் இன்னும் அழகும் கவித்துவமும் பொருட்செறிவும் உடைய பல வெண்பாக்கள் உள்ளன. ஒரு கவிஞனுக்கு சொற்பஞ்சம் இருக்கக்கூடாது என்பர். வயலூரானிடம் மிகப்பெரிய சொத்து அவரின் மனவங்கியில் சேமிப்பாக குவிந்து கிடக்கிறது. அதனால் எதுகைகளும் மோனைகளும் பொருத்தமாக வந்துவிட கவிதைகள் அழகோடும் புதுப்பொலிவோடும் வாசிக்க கேட்க இனிமையாகவும் மிளிர்கின்றன. வயலூரான் சுதாகரனின் நெஞ்சுறுத்தும் நிஜங்கள் என்ற கவிநூல் வெளியீட்டில் அவரது மண்ணில் சில ஆண்டுகளின் முன் நயப்புரையாற்றிய ஞாபகம். ஒரு அரச சேவையாளனாக ஏற்கனவே அவரை அறிந்திருந்த நான் ஒரு மரபு வழி கவிஞனாக அவரின் பல சிறப்புகளையும் ஏனையோர்களுக்கு எளிதில் கைவராத ஓசை வழிபட அவர் கவிதை எழுதுவதையும் அது மேலும் ஒழுங்குபடுத்தப்பட்டால் அவரால் மரபு கவிதைகளில் பல சாதனைகளை செய்ய முடியும் என்பதையும் அன்று என் பேச்சில் தெரியப்படுத்தியிருந்தேன். தன் வளமையான பணிகளுக்கிடையில் அவற்றை மனங்கொண்டு வயலூரான் சாதித்திருக்கிறார். அவரின் ஆர்வத்தை நானும் தூண்டி வழிப்படுத்தினேன் என்பது எனக்கும் மகிழ்ச்சி.
ஈழக்கவிதை வரலாற்றில் பல கவிஞர்களை தென்மராட்சி மண் தந்திருக்கிறது. கவிஞர் முருகையன், அவரது சகோதரர் சிவானந்தன், கவிஞர் தா. ராமலிங்கம், பண்டிதர் சு. வேலுப்பிள்ளை, கவிஞர் கல்வயல் வே. குமாரசாமி ஆகியோர் அவர்களில் முக்கியமானவர்கள். இவர்கள் அனைவருமே தமிழ் கவிதை மரபை நன்கு பயின்று அறிந்ததோடல்லாமல் கால ஓட்டத்திற்கு ஏற்ப நவீன விடயங்களையும் தம் கவிதைகளில் புகுத்தியவர்கள். அவர்களின் தொடர்ச்சியாக அவர்கள் பிறந்த அதே தென்மராட்சியில் கல்வயலை பிறப்பிடமாக கொண்ட வயலூரான் செல்வராஜா சுதாகரன் அவர்கள் தற்கால இளைய கவிதை மரபை சுமையென எண்ணும் நவீன இலக்கியங்களே தமிழ் இலக்கியங்கள் என பேசித் திரியும் அறப்படித்த தலைமுறை முன் தற்கால இளைய கவிதை மரபை சுமையென எண்ணும் நவீன இலக்கியங்களே தமிழ் இலக்கியங்கள் என பேசித் திரியும் அறப்படித்த தலைமுறை முன் எமது கவிதை மரபை போற்றி அதன் உச்ச வடிவமானதும் கற்ற கவிஞர் புலவர்களே அணுக அஞ்சும் வெண்பாவில் ஒரு பிடி பிடித்து 1000 நேரிசை வெண்பாக்கள் கொண்ட வெண்பா மாலையை தனது 12வது நூலாக வெளிக்கொணருவது போற்றி புகழ வேண்டிய ஒன்று. வயலூரானின் கவிப்பணி மேலும் ஓங்கி உயர்ந்து ஒளிர்ந்து செழிக்க என் வாழ்த்துக்கள்.